எம்பெருமான் முருகப்பெருமான் அன்னை ஆதிபராசக்தி அம்பாளிடம் சக்தி வேல் வாங்கி சூரனை சங்காரம் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். பூதப்படைகள் சூரப்படைகள் சூழ அனைவரும் எங்களுடைய நாமதானத்தை
சூரனை சம்ஹாரம் செய்ய இப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் படையெடுத்து வருகின்றார்கள். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் பார்க்கலாம். முருகன் சூரனை சம்ஹாரம் செய்கின்ற காட்சியை பார்க்கலாம். சூரனை வதம் செய்கின்ற காட்சி இப்பொழுது நடைபெற இருக்கின்றன. 6 நாள் நடைபெற இருக்கின்ற பக்தர்கள் அனைவரும் இங்கே சிறப்பு பயன்படுத்தி நாமாவளி முருகனுடைய அருள்வாயை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முன்னாடி நிற்கிறாங்க சத்தம் எடுப்பது. தயவு செய்து எல்லாம் தூணுக்கு பின்னால போயிருங்க, தூணுக்கு பின்னால போயிருங்க, தயவு செய்து தூணுக்கு பின்னால போயிருங்க. சத்தம் வேணும். இல்ல சாமி புறப்படுறதுக்கு பக்கம் வேணும்னா நல்லா வண்டி வண்டியில கவனமா இருக்கணும். தயவு செய்து எல்லாரும் பின்னாடி போங்க.
தூணுக்கு பின்னாடி போயிருங்க, தயவு செய்து உள்ள போயிருங்க எல்லாரும். பக்தர்கள் அனைவரும் சக்கரத்தை வலம் வந்திருக்கணும். சூரன் சஞ்சாரம் செய்ய. அதனால எல்லாரும் வாசல்ல வழி விட்டுருங்க. பக்தர்கள் முன்ன வேண்டாம், எல்லாரும் உள்ளதையே நிங்க. கையிலுக்கு அந்த பக்கமே நிக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முருகனுக்கு. முருகப்பெருமான் முருகப்பெருமான் வந்து செல்வதற்கு பக்தர்கள் அனைவரும் முருகனுக்கு நாராயண அன்போடு இருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, அருணநாதனுக்கு, உன்னி விநாயகருக்கு, முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முன்ன வாங்க, வாசல் வரைக்கும் வரணும். அப்படியே வழி. இப்பொழுது சூரியன் வலம் செல்ல முருகப்பெருமான் இங்கிருந்து செல்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். எம்பெருமான் முருகப்பெருமான் இப்பொழுது சக்கரம் வேல் பெற்று உங்களுக்கு காட்சிகளை இருக்கின்றார்கள். முருகன் காட்சி நடைபெற இருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் நாமாயண கருமங்கள் அன்போடு வருகிறார்கள். முருகனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா. அந்த சொல்லி சொல்லுங்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல்.
சீர்பாதம் யார் நிக்கா? சீர்பாதம், சீர்பாதம் அங்க யார் நிக்கா?
வெளியே போக வெளியே போக.
சீர்பாதம்.
அப்புறம் போட்டா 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 சாமி உள்ள விடாதீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு. ஆனந்த நம்பிக்கை வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனா. முருகனுக்கு காட்சி நடைபெறுகின்றன. முருகன் தலைவர் காட்சி நடைபெறுகின்றன. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நாதனுக்கு, நாதனுக்கு. ஐயா, படிக்கட்டில் நிற்கிறார், கீழே ஓரமா நில்லுங்க. படிக்கட்டில் நிற்கிறார், வழி விட்டுருங்க.
படிக்கட்டு நிற்காதீங்க, ஓரத்தில் நில்லுங்க. தயவு செய்து வாசலை மறைக்காதீங்க. தயவு செய்து வாசலை மறைக்காம படிக்கட்டு நிற்கிறா ஓரமா நில்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. திருவாராதனை நடைபெறுகின்றன. பக்தர்கள் அனைவரும் கிழக்கு இருக்கும்படி நாமாவளி திரும்புகிறோம். அனைவரும் பார்வதி தென்னாடுடைய சிவனே போற்றி. வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. அனைவரும் சாமி வெளியே வந்து காட்டுவாங்க. பக்தர்கள் அனைவரும் நாமாவளி திருப்பதி அன்போடு இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வடிவேல் அரவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. முருகா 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 முருகா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. இப்பொழுது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்கின்ற சூரனுடைய மூணாவது தலையை எடுப்பதற்கு இப்போது எம்பெருமான் வருகிறார். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல், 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 வேல். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வள்ளி அரவனுக்கு, ஆறுபடை வேலனுக்கு, ஆறுமுக நம்பிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகின்றன. பக்தர்கள் அனைவரும் எம்பெருமானை எண்ணி முருகனை நாமங்களை திரும்பி அன்போடு இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திரு செந்தில் ஆண்டவனுக்கு, கருமலை பாலனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வடிவேல் அரவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. எம்பெருமான் சூரன் ஒவ்வொரு உருவமாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் மீண்டும் மீண்டும் தேரெடுத்து சூரனுடைய தலையெடுத்து வருகின்ற காட்சி நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். சூரனுடைய ஆணவத்தை அழித்து, சூரனுடைய ஆணவத்தை அழித்து தன்வசப்படுத்துகின்ற எம்பெருமான் முருகப்பெருமான் மீண்டும் வேலெடுத்து செல்கின்ற காட்சி நீங்கள் பார்க்கலாம். 6 நாள் விரதம் இருக்கின்ற பக்தர்கள் அனைவரும் எம்பெருமான் முருகனுடைய நாமாவளியை சொல்லும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, இப்பொழுது முருகனுடைய நாமாவளியை சொல்லுங்க. இப்பொழுது சூரியனுடைய தலையெடுக்காக வந்து கொண்டிருக்கிறார். சூரியனுடைய தலையை முருகனுடைய நாமாவளியை திரும்பி அன்போடு முருகனுக்கு, முருகனுக்கு முருகா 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 வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு. தீபாராதனை ஆகியது எல்லாரும் அனைவரும் பக்தர்கள் அனைவரும் முருகனுடைய நாமாவளி திரும்பி கேட்டுக்கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வெளியே இருக்கிற பக்தர்களுக்கு இப்பொழுது தீபாராதனை காட்டப்படுகின்றன. அனைவரும் விண்ணை பிளக்கும் அளவிற்கு முருகனுடைய நாமாவளியை திரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சண்முகநாதனுக்கு. வா வா முருகா வடிவேல் அழகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வடிவா முருகா அடிவா முருகா, வா வா முருகா வடிவேல் அழகா. ஐயா, படி பக்கத்துல நிக்கிறவங்க நல்லா தள்ளி சூழல் எல்லாருக்கும் தெரியற மாதிரி காட்டுங்க. தயவு செய்து உள்ள தள்ளி அடங்கி நின்னுங்க எல்லாரும். தயவு செய்து அடுத்தது முருகனை சூரனை அழித்துள்ள இப்போது திருப்பிடுகின்றன. முருகப்படை சூரனை அழித்துள்ள முருகப்படை சென்று கொண்டிருக்கின்றன. வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு. சூரன் ஒவ்வொரு உருவமாக தலையெடுத்து வருகின்ற காட்சி தருகின்றன. சூரனுடைய ஆணவத்தை அழித்து தன்னை அடக்கம் செய்வதற்காக எம்பெருமான் முருகப்பெருமான் படையெடுத்து வருகின்ற காட்சியை பாருங்கள். இப்பொழுது தீபாராதனை நடைபெற இருக்கின்றன. அனைவரும் பக்தர்கள் அனைவரும் விண்ணை பிளக்கும் அளவுக்கு முருகனுடைய நாமாவளி திருமணம் கேட்டுக்கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வா வா முருகா வடிவேல் அழகா, ஆடிவா முருகா பாடிவா முருகா, இங்கே வா முருகா இப்போ வா முருகா, வா வா முருகா வடிவேல் அழகா, வேல் முருகா முருகா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா. சூரனை சம்ஹாரம் செய்ய முருகன் காட்சி இருக்கின்றன. முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. வேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. ஒவ்வொரு உருவமாக முருகப்பெருமான் சூரனை வதைக்கின்ற காட்சி இப்பொழுது மயிலும் மரமுமாக மாமரமும் சேவல் மயிலும் தான் சேவல் சேவலும் மரமுமாக காட்சியளிக்கின்ற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அனைவரும் முருகனுடைய நாமாவளி முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு முருகனுடைய நாமாவளி முருகன் இப்பொழுது தீராதனை நடைபெறுகின்றன. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வண்டி மணாளனுக்கு, தமிழ் வேலனுக்கு, ஆண்கள் வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. முருகா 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 வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா வாவா முருகா வடிவேல் அழகா. இந்த ரெண்டு பேரும் மரமாக இருக்கின்றன. சூரனை வதம் செய்ய எம்பெருமான் முருகப்பெருமான் காட்சியளித்து வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். சேவல் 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 மரமாக இருக்கின்ற காட்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, வடிவேல் வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. முருகா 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 வேல் முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா வீரவேல் முருகா ஞானவேல் முருகா வாவா முருகா.
வடிவேல் அழகா. ஆடி வா முருகா, பாடி வா முருகா. இங்கே வா முருகா, எப்போ வா முருகா. வா வா முருகா, வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. எம்பெருமான் சூரனை வதம் செய்து தன்னோடு சூரன் அடைக்கலமான அவருக்கு காட்சியளிக்கின்ற காட்சி நடைபெற்று இருக்கின்றன. அனைவரும் முருகனுடைய நாமாவளியை சொல்லும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீபாராதனை நடைபெற இருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் விண்ணை பிளக்கும் அளவிற்கு முருகனுடைய நாமாவளியை சொல்லும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் பார்வதி
தீவெட்டி, தீவெட்டி முதல்ல கையில எடுத்து வழிய விடுங்க. வழிய விடுங்க, தீவெட்டிக்கு வழிய விடுங்க. தீவெட்டிக்கு வழிய விடுங்க.
சூரசம்ஹார நிகழ்ச்சி நிறைவடைந்தது.
வெளியில கொண்டு போங்க.
பக்தர்கள் அனைவரும் நீராடி அவர்கள் குளித்துவிட்டு நீங்கள் நீராடி பின்பு வேல்முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. யாரும் உள்ள விட்டுறாங்க, தயவு செய்து உள்ள விட்டுறாங்க. யாரும் இப்ப கோயிலுக்குள்ள விட்டுறாங்க, கோயில் இருக்கா வெளியே விட்டுறாங்க, அதுக்கப்புறம் உள்ள விடுங்க. தயவு செய்து யாரும் இப்ப கோயிலுக்குள்ள உள்ள விடாதீங்க. தயவு செய்து யாரும் கோயிலுக்குள்ள இப்ப உள்ள விடாதீங்க. இங்க இருக்கிற பக்தர்கள் வெளியே விட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் உள்ள விடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஐயா, முடிஞ்சு பக்தர்கள் அப்படியே கோயில்ல இருந்து வெளியே, அப்படியே வெளியே இருக்கலாம், வெளியேறலாம், அப்படியே வெளியேறலாம்.